தொழில்நுட்பத்தின் உதவியுடன் மனிதர்களுக்கு இடையிலான தொடர்பு முன்னெப்போதும் இல்லாத அளவு எளிமையாகி உள்ளது அதே சமயம் இல்லாத அளவு நவீன மனிதர்கள் தனிமைப்பட்டு போயிருக்கின்றனர் மேலும் இளைய தலைமுறையினரிடையே மனதின குறைந்து சிறிய விஷயங்களுக்கே தற்கொலைகளை செல்லும் போக்கு அதிகரித்துள்ளது இதை அமைப்புக்கு விதமாக முன்னணி செயற்கை நுண்ணறிவு நிறுவனமான ஓபன் ஏ ஒரு அதிர்ச்சியூட்டும் தரவுகளை வெளியிட்டுள்ளது அதன்படி சாட்போர்ட் சேவையான சாட் பயன்படுத்தும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான பயனர்கள் ஒவ்வொரு வாரமும் தற்கொலை எண்ணங்கள் பற்றிய விவாதத்துக்கு வரும் இது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்றும் உணர்ச்சி ரீதியாகவும் எடுத்துக்காட்டு பேர் ஒவ்வொரு வாரமும் தற்கொலை உரையாடுகளில் ஈடுபடுகின்றனர் மேலும் அதிகப்படியான பயனர்கள் தீவிர உணர்ச்சி பிணைப்புகளை வளர்த்துக் கொள்கின்றனர் மில்லியன் கணக்கான பயனர்களிடம் மனக்கோளாறுகளின் அறிகுறிகள் இருப்பதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது தற்கொலை எண்ணங்கள் மற்றும் மனநிலை குறித்து சாட் ஜிபிடி பதிலளிக்கும் விதத்தை மேம்படுத்த நூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட மனநல நிபுணர்களுடன் இணைந்து பணியாற்ற உள்ளதாக ஓபன்ஏஐ தெரிவித்துள்ளது சாட் ஜிபிடி புதுப்பிக்கப்பட்ட சாட் பைவ் மாடல் இது போன்ற உணர்திறன் வாய்ந்த தலைப்புகளில் மிகவும் சிறப்பாக செயல்படுவதாக ஓபன்ஏஐ தெரிவித்துள்ளது தற்கொலை தொடர்பான உரையாடல்களில் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவதில் பழைய மாடல் எழுபத்தி வெற்றி பெற்றிருந்தாலும் புதிய மாடல் தொண்ணூத்தி துல்லியத்துடன் செயல்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது